ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். நம்ம சின்ன வயசுல அந்த கதைலாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? பாட்டி நிலால உட்காந்து வடையெல்லாம் சுடுறாங்கன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் அப்போ ஒரு ஃபேண்டசியாகவும் ஒரு கதையாகவும் கட்டுக்கதையாகவும் இருந்தது பார்த்தீங்கன்னா, இப்போது நியர் ஃப்யூச்சரில் அதெல்லாம் வந்து உண்மையாகிருமோ அப்படின்னு வந்துட்டு பிரமிக்கத்தக்க வகையில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன போகிற போக்கில் பார்த்தா வடை என்ன விட்டா வந்து ஷவர்மா, பீட்சா, ஃபுல் மீல்ஸே சாப்பிட்லாம் போல நிலாவில். அந்தளவுக்கு மனுஷங்க இங்கேருந்து அங்கே போயிட்டு செட்டில் ஆகி வாழ்கிறதுக்கான சாத்தியப்பாடு சாத்தியக்கூறுகள் வந்துட்டு கம்மிங் ஃபியூச்சர் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு முன்னோட்டம் மாதிரி தான் இப்போது நாசா ஒரு சில கம்பெனிஸ்கூட டைஅப் பண்ணி ஒரு வேலையை பண்ண போகிறாங்க. என்ன மேட்டர்னா, நிலாவில் ரயில்வே ட்ராக்ஸ் லே பண்ணி ரயில்களை ஓட விட போகிறாங்க. என்னப்பா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இது பண்ண போகிறது ஒரு சயின்டிஃபிக்கலாக அவங்களுடைய ரிசர்ச் பர்பஸ்க்கோ இருந்தாலுமே இது ஃப்யூச்சரில் நாளை பின்ன டூரிசம், அதுக்கப்புறம் மற்ற எல்லா விஷயங்களுக்கும் இதை வந்துட்டு பயன்படுத்தக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ நிலாவில் ரயில் பயணம் ஸோ எப்படி இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு அங்கே ஒரு ரயில்லாம் அவங்க உருவாக்கணுன்றதை வந்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிலாவில் நமக்கு எதுக்கு வந்து ஒரு ட்ரெயின் தேவை அப்படின்றத பார்த்துட்டு மற்றதெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் அப்படின்ற ஒரு விஷயமாகட்டும், இல்லை அந்த மாதிரி ட்ரெயினோ இல்லை பைக்கோ காரோ ஏர்போர்ட்டோ ஃப்ளைட்டோ எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் பர்பஸ்க்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? இப்போ பூமியில் இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு ஸ்பீடாக போகணுன்னா வந்து இந்த பெரிய பெரிய பொருட்கள்லாம் ஒன்றும் ட்ரெயினில் வச்சுடுவாங்க, இல்லை வந்துட்டு இதில் ஃப்ளைட்டில் போவோம், கப்பலில் போவோம், இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நிலாவில் சின்ஸ் இப்போ வந்து நிலாவில் போய் இறங்கி அந்த ஆராய்ச்சிகள்லாம் வந்துட்டு அதிகமாக போகிற நேரத்தில் அங்கே ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து டெஃபினட்டாக வேணும் அப்படின்றதுக்கோசரம் நாசாவும் ஒரு சில எக்ஸ்டர்னல் கம்பெனிஸும், அவங்க பேர் நான் சொல்லிடுறேன், டார்ஃபா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கம்பெனியோட ஃபண்டிங்கில் நார்த்ராப் கிரம்மன் அப்படின்ற ஒரு கம்பெனி, அப்புறம் இவங்களாம் ஒன்றா சேர்ந்து ஒரு விஷயத்த வந்து பிளான் பண்ணுறாங்க. என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே, நம்ம மனுஷங்களும் ஆஃபீஸாக ஸ்பேஸுக்கு கூப்பிட்டு போக போகிறோம், அங்கே இதுக்கப்புறம் நிறையா நிலாலாம் வந்து நம்ம ரிசர்ச் பண்ண போகிறோம். ஸோ அப்படிங்கும்போது நமக்கு பொருட்களை ஈஸியாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம வந்துட்டு கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நம்ம ஏன் நிலாவில் வந்து ட்ரெயினை வந்து விடக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதில் மெயினாக அவங்களுக்கு இருந்தது ஒரு சில சிக்கல்கள் என்னன்னு நான் ஃபஸ்ட் சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பூமியில் ரயில்வே ட்ராக்ஸ்லாம் போட்டு ஒரு இத்தா பெரிய வண்டியெல்லாம் விட்டு ஓட விடுற மாதிரி நிலாலாம் ஓட விட முடியாது. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு கிராவிட்டி. ஸோ அங்கே எப்படி கிராவிட்டி எப்படி ஒர்க் ஆகும், அதுக்கேற்ற மாதிரி எப்படி ட்ரெயின்லாம் ஃபஸ்ட்டு எப்படி ஓடும், முதல்ல அந்த இடத்துல மிதக்கும், அப்படிங்கும்போது இது எப்படி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பண்ணுறதுன்றதுல பெரிய சிக்கல் இருக்குது. ஸோ அதுக்கு அவங்க ஒரு ஆன்சராக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இப்போது அவங்க நிலாவில் விட போகிற ட்ரெயின் வந்து நம்ம உலகத்தில் ஓடுற மாதிரி நார்மல் ட்ரெயின்லாம் கிடையாது. அது ஒரு மாதிரி ஒரு டெக்னிக்கான ட்ரெயின். அது என்னன்றதை நான் அப்புறமா சொல்கிறேன். அதுக்கு ஒரு ஆன்சர் கண்டுபிடிச்சாங்க. செகண்டு, அப்படியே ஒரு வேளை நம்ம நிலாவில் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம ஊரில் ஓடுற மாதிரி வந்துட்டு ட்ராக்லாம் நல்லா போட்டு மண்ணோட புதைச்சி அது மாதிரி நல்லா ரயில் ஓட விட்டோம், அது மாதிரி தான் நடக்குது அப்படின்னா, மெயினாக எப்படி நம்ம ஊரில் ட்ரெயின் போனால் அப்படியே சரன்னு போனால் புழுதியெல்லாம் கிளம்பும் இல்லைங்களா, அதே மாதிரி நிலாலையும் புழுதிகள் கிளம்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி நிலாவில் புழுதி கிளம்பும்போது அதில் இருக்கிற சின்ன சின்ன பார்ட்டிகிள்ஸு அங்கே இருக்கிற ஸ்பேஸ் சூட்லேயோ இல்லை அங்கே இருக்கிற அந்த ரோ ரோவர் லேண்டர் அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது மேலே போய் பட்டு ஏதோ ஒரு டேமேஜ் கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணாலும் டஸ்ட்லாம் வராத மாதிரி ஒரு இதில் பண்ணணுன்றதும் ஒரு இதாக இருந்திருக்கு. மூணாவது, இந்த ரயில்வே ட்ராக்கு ட்ரெயின் அப்படின்றது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. இங்கேருந்து நம்ம எவ்வளோ பொருளை எடுத்துகிட்டு போயிட்டு எவ்வளோ தடவை டிரான்ஸ்போர்ட் பண்ணி அதெல்லாம் ஒரு பெரிய செலவு இல்லைங்களா. இப்போ அது பாதியில் ரிப்பேர் ஆச்சுன்னா அது எப்படி சரி பண்ணுறதுன்னெலாம் பெரிய கேள்வி இருக்கும், அதில் வேலையெல்லாம் நிற்குன்ற மாதிரிலாம் இருக்கும். இது எல்லாத்துக்குமே ஒரு ஆப்ஷனாக ஒரு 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 இதை வந்துட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்து உருவாக்குறாங்க. அந்த ப்ரோக்ராம் பேர் தான் FLOAT. ஃப்ளோட்டா அப்படின்னா அது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளோட்டுன்றதுக்கு வந்து ஃபுல் ஃபார்ம் நான் சொல்கிறேன், flexible levitation on a track. இந்த அப்ரிவேஷன்லேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேசிக்காக FLOAT. இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பூமியில் இருக்கிற ட்ரெயின்ஸ் மாதிரி அந்த ட்ராக்குக்கும் மேலே இருக்கிற ட்ரெயினுக்கும் கனெக்ஷன் வச்சு ஒரு டீசலோ இல்லை எலக்ட்ரிக்கோ கம்பிலாம் ஒயர்லாம் கொடுத்து கனெக்ஷன்லாம் கொடுக்காம இந்த FLOAT அப்படின்ற ப்ராசஸ்க்கு அது அந்த அப்ரிவேஷன் ஃப்ளெக்சிபிள் லெவிடேஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து நிலாவோட அந்த பரப்பில் வந்துட்டு சில ட்ராக்ஸை வந்து லே பண்ணிவிடுவாங்க. அதாவது வந்து ஒரு ட்ராக் மாதிரி விஷயத்தை வந்து போட்டுருவாங்க. It's not like அந்த நம்ம இங்கே பண்ணுற மாதிரி அவ்வளோ தடிமனான ட்ராக்லாம் கிடையாது, ஒரு நார்மலான ஒரு ட்ராக்கு. ஸோ இப்போ அந்த ட்ராக்குக்கு வந்துட்டு பவர் கொடுத்துருவாங்க. அதாவது அந்த எவ்வளோ தூரம் போகணும், ஸ்பீடு போகிறது, அந்த அதை வச்சு தான் அந்த ட்ராக்கோட பவர் வச்சு தான் மேலே இருக்கிற அந்த ஒரு ட்ரெயினுமே மூவ் ஆக போகுது. சூப்பர். இப்போ அந்த ட்ரெயின் மேட்டருக்கு நான் வரேனே, அந்த ட்ரெயினுமே வந்துட்டு ஒரிஜினல் ட்ரெயினா அப்படி ஒரு ட்ரெயின் மாதிரி ஸ்ட்ரக்சரானு பார்த்தீங்கன்னா அது அப்படி இல்லாமல் ஒரு ட்ரே மாதிரி ஒரு சப்ஸ்டன்ஸு. ஸோ பேசிக்காக ஒரு சின்ன ஒரு பொட்டியாட்டம் அந்த சைஸில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த சப்ஸ்டன்ஸு மேலே இருக்கும். பேசிக்காக இப்போ அந்த ட்ரேக்கும் கீழே இருக்க ட்ராக்குக்கும் கேப், அதாவது அதுக்கு நடுவில் வந்து எதுவுமே இருக்காது. ஆனால் வந்து அந்த ட்ராக் வந்து மிதக்கும் மேலே. இது எப்பட்றா மேலே மிதக்கும்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் எலக்ட்ரோ மேக்னட்டிசம் அந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி சில பல விஷயங்கள்லாம் பண்ணி இதை வந்துட்டு பாசிபிள் ஆக்கியிருக்கிறாங்க. இது என்னமோ புது டெக்னாலஜின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஆல்ரெடி இந்த டெக்னாலஜி வச்சு நிறைய விஷயங்கள் பூமியிலே வந்து ட்ரெயின் இதை வச்சு வந்துட்டு ஃப்யூச்சரில் வந்து வரக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குன்னா அந்த அதை நோக்கி தான் ரிசர்ச்லாம் போயிட்டுருக்கு. எப்படி ஃபியூல் இல்லாமல் எப்படி நம்ம வந்துட்டு அந்த எலக்ட்ரிக் அதெல்லாம் இல்லாமல் வந்துட்டு இதை வச்சு அந்த எலக்ட்ரோ மேக்னட்டிசம் இந்த ப்ராப்பர்ட்டியை வச்சு எப்படி வந்து ட்ரெயினை ரன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு எஃபிஷியண்ட்டாக டெஸ்டிங் ஃபேஸில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சேம் இதை தான் வந்து நிலாலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு செட்டப்பாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு செட்டப்பு. இன்னொன்று நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த புழுதி இதெல்லாம் கிளம்புன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையும் கிடையாது. நிலாவில் கிராவிட்டி இல்லாத காரணத்தினால நம்ம பெருசாக வந்துட்டு அவ்வளோ பெரிய சப்ஸ்டன்ஸ் எடுத்து வந்து மிதக்க விட்டு பிரச்சனை ஆச்சுன்னா அந்த இதெல்லாம் பிரச்சனை இல்லை. ரொம்ப சிம்பிளான ஸ்லீக்கான மெத்தட்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளோட்டை வந்துட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. சூப்பர். இப்போது அந்த சொல்லிட்டாங்களா, இப்போது ஆவரேஜாக அதில் வந்து நிறைய கம் ட்ரெயினாலே கம்பார்ட்மெண்ட்லாம் இருக்கும்ல, அப்படி பார்க்கும்போது அந்த ஒரு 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 கம்பார்ட்மெண்ட் எடுத்துக்கோமே, அந்த சின்ன பாக்ஸ் மாதிரி மேலே மிதக்கும்னு சொன்னோம்ல.
ஸோ அது ஆவரேஜாக எவ்வளோ வெயிட்டை கேரி பண்ணுன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் வெயிட்டை வந்து ட்ராவல் பண்ணணும்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, அப்போ அந்த ட்ரெயின் வந்து மனுஷங்க போகிறதுக்கு இல்லையா அப்படின்னா, எஸ், ஆப்வியஸாக வந்து மனுஷங்க போகிறதுக்கும் தான் சேம் டெக்னாலஜி வச்சு இது வந்து ரொம்ப பேசிக் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஃப்யூச்சரில் அந்த டூரிசம் அப்படிலாம் வந்துட்டு நிலாக்கு அதெல்லாம் காமெடியாக இருக்கும் உங்களுக்கு சொல்கிறதுக்கு, ஆனால் it's going to happen தான் எனிவேஸ். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் நிலாவில் டூரிசம்மு அதெல்லாம் வந்து டெவலப் பண்ணுறதுக்கான இது வந்து சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது, பேச்சுவார்த்தைகளும் போயிட்டுருக்கு. ஸோ அப்படிங்கும்போது இதே டெக்னாலஜி யூஸ் பண்ணி அப்படியே என்ன முப்பது கிலோ தான், இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்னொரு அறுபது கிலோ ஒரு எழுபது கிலோ போட்டால் வந்து கிட்டத்தட்ட நூறு கிலோ ஒரு மனுஷனை வந்துட்டு அசால்ட்டாக கூப்பிட்டு போக முடியும் ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்னால. ஸோ அது வந்து ஆப்வியஸாக வரதான் போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு கம்பார்ட்மெண்ட்டு முப்பது கிலோ வரைக்கும் வந்து ஹேண்டில் பண்ணும். அதே மாதிரி இதில் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெயின்னு சொல்லலாமா இல்லை வேறு என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. பட் எனிவேஸ் இது ஒரு ஃபார்மேஷனாக ட்ரெயின் நம்ம ட்ரெயின் பேசிகிட்டு இருக்கோம். இதோட ஸ்பீடு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து one point six kilometre per ஹவர்னு சொல்கிறாங்க. ஆப்வியஸாக வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் கம்மியான ஒரு ஸ்பீடு தான். பட் இருந்தாலும் இதோட ஆரம்ப கட்டத்தில் இதோட எதுக்கு டிசைன் பண்ணப்பட்டதோ அதுக்கான ப்ராசஸ் வந்து இது வந்து ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சூப்பர். இப்போது இது எதுக்காக டிசைன் பண்ணப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக நிலாவில் மனுஷங்களோ இல்லை வேறு ஏதோ ஒரு லேண்டரோ ரோவரோ போய் ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்க பேஸ்லேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது இப்போ வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு பொருள் வேணுமோ மறந்துட்டோமோ அப்படிங்கும்போது திருப்பி திருப்பி வந்துட்டு வந்துட்டு போகணுன்றது ஒரு பெரிய டாஸ்க்கு. நம்ம பூமியில் நடக்கிற மாதிரி வந்து நிலாவில் நடந்துட்டுலாம் போக முடியாது இல்லைங்களா, கிராவிட்டி கம்மியாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்ததுன்னா அவங்க நிலாவிலேருந்து கலெக்ட் பண்ணுற சாம்பிள்ஸை அழகாக வந்து இதில் அமுச்சு அவங்க பேஸ்க்கு அனுப்பிச்சிடலாம். திருப்பி பேஸ்லேருந்து எதாவது அனுப்பணுன்னா வந்து கரெக்டாக அங்கேருந்து இது மூலமாக இங்கே அனுப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப டிரான்ஸ்போர்டேஷன் ஈஸியாக இருக்குன்ற பர்பஸ்க்காக டிசைன் பண்ணப்பட்டது. ஸோ ஆவரேஜாக எவ்வளோ சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு, இது நான் என்னன்னு சொல்லிடுறேன், அந்த நிலாவிலேருந்து சாம்பிள்ஸ்லாம் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சாயிலில் டெஸ்ட் பண்ணுவாங்க, ஆக்சிஜன் இருக்கா, ஹைட்ரஜன் இருக்கா, இல்லை என்ன தண்ணி இருக்கா, அந்த மாதிரிலாம் டெஸ்ட் பண்ணுவாங்களே. அப்படிலாம் டெஸ்ட் பண்ண பண்ணால் எடுக்கப்படுற சாம்பிள் பேர் ரெகோலத்துன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ரெகோலத்தை ஆராய்ச்சி பண்ணுறது தான் பேசிக்காக மூணுல இருக்கப்பட்ட அந்த பார்ட்டிகல்ஸ் வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ரெகோலத்தை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இன்னும் எப்படி அட்வான்ஸ்மெண்ட்டாக நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ண முடியும் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தான் இப்போ நம்ம அந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃப்ளோட்டே. ஸோ அப்படி நம்ம அந்த ஃப்ளோட்டை யூஸ் பண்ணும்போது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூறு டன் நூறு டன் ரெகோலத்தை நம்மளால் வந்துட்டு ப்ராப்பராக ஆராய்ச்சி பண்ண முடியும்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே இது வந்துட்டு ஒரு செம்ம மேட்டராக வந்துட்டு சயின்ஸ் உலகத்தில் போயிட்டுருக்கு. ஸோ இதை தாண்டி இன்னும் எக்ஸ்ட்ராவாக என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியா இந்தியா தான் சொல்கிறேன். இந்தியா வந்துட்டு இப்போ மார்ஸில் லேண்ட் பண்ணி எப்படி மூணில் லேண்ட் பண்ணி இந்த விஷயங்கள்லாம் நான் பண்ணோம் இல்லைங்களா. ஸோ அதே மாதிரி மார்ஸில் லேண்ட் பண்ணி மார்ஸ்லேயும் வந்துட்டு அதுக்கான ஆராய்ச்சிகள்லாம் நான் நடத்த போகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு டாக்ஸும் இந்த பக்கம் போயிட்டுருக்கு. அது நடத்த நடக்கும் போகுது ஆக்சுவலாக இன்னும் ஃபியூ மந்த்ஸில். ஸோ அதுவும் ஒரு தனியாக ஒரு அச்சீவ்மெண்ட்டு. ஸோ யா என்ன தான் பார்த்தாலும் அப்படியே டக்குன்னு கற்பனை பண்ணி பார்த்தா முதல்ல நிலாது அப்படின்ற ஒன்று வந்து எட்டாவது உயரத்துலேருந்து இப்போ வந்து நிலாவில் போயிட்டு இப்போ இவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட் வந்து நிலாவில் கிட்டத்தட்ட பேஸ் அமைச்சு அதில் வந்துட்டு இப்போது ரயில்லாம் கட்டமைக்கிற அளவுக்கு நம்ம போயாச்சு. ஸோ நான் ஆல்ரெடி இன்னொரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், மனுஷங்க வந்துட்டு அந்த டைப் ஜீரோ சிவிலைசேஷன்லேருந்து டைப் ஒன்னுக்கு வந்துட்டு போகிற அந்த ஒரு ஃபேஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கப்புறம் இந்த ஆர்டிஃபிஷியல் ரெயின்ஸு, கிளைமேட்டே மனுஷன் மாற்றுறான் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஓகே மனுஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த டைப் ஜீரோலேருந்து டைப் ஒன் நோக்கி போய்கிட்டு இருக்கான் அப்படின்றதுக்கான சாத்தியக்கூறுகள் கண்ணெதிரவே தெரியுது. ஸோ பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு அநேகமாக அந்த டைப் ஒன்றுக்கு நம்ம போகும்போது பூமியை ஃபுல்லாக போட்டு தள்ளிடுவோம்னு நினைக்கிறேன். ஸோ போட்டு தள்ளிட்டு மார்ஸுக்கோ இல்லை மூணுக்கோ இல்லை வேறு எங்கே ஏதாவது கெப்லர் அதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஏதோ கிரகத்துக்கோ போகுமான்னு தெரியல. பட் எனிவேஸ் டெக்னாலஜி ஒரு சைடு வந்துட்டு கஷ்டமாக பூமா, அதாவது என்ன சொல்கிறது, நிறையா பிரச்சனைகளை கொடுத்தாலுமே இன்னொரு சைடு வந்து நிறையா ஹெல்ப்ஃபுல்லான விஷயங்களும் கொடுத்துட்ருக்கு. பார்ப்போம், நிலாவுக்கு போக சான்ஸ் கிடைச்சா நம்மளும் வருங்காலத்தில் மேபி டுவெண்ட்டி இயர்ஸில் போயிட்டு வருவோம், ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு நடுவில் இதுவும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜப்பானுக்கு வந்து ட்ரெயின் விட்றாங்க. சரி, ஜப்பான் கம்பெனி ஒன்று பூமிக்கும் நிலாக்கும் ப்ளஸ் மார்ஸுக்கும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ட்ரெயின் ஒன்று டிசைன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் டாக்ஸ் தான் இருக்குது. பட் எனிவேஸ் இது இப்போ நான் சொன்னது வந்துட்டு சீக்கிரம் நடக்க போகுது. இன்னொரு டென் ஃபைவ் இயர்ஸில் இது நடந்துரும்னு நினைக்கிறேன், இந்த நான் ட்ரெயின் மெக்கானிக்ஸ் நான் சொன்னது. So yeah that's it for today. So இனிமேல் வந்துட்டு பூமியில் மட்டும் இல்லை, நிலாலையும் ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஹப் வந்து வரப்போகுது. ஸோ நிலாலையும் ரயிலில் போகிறதுக்கு நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம். மேபி காசு கொடுத்து மேபி இன் ஃபியூச்சர் நீங்கள் நிலாவில் போயிட்டு ட்ரெயின் ட்ராவல் பண்ணி உங்கள் சோஷியல் மீடியாஸ்லாம் போஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.